ஐயனே கண்ணூரங்கு, ஐயனே கண்ணூரங்கு. தக்க திம்மி தக்க துண்ணு. நீ உறங்கு, நீ உறங்கு, நீ உறங்கு, நீ கொரங்கு, நீ கொரங்கு, நீ கொரங்கு.
குரங்கா? நீ ஒழுங்கா பாடணும். அவன் ஏன் என்ன குரங்கன்றான்? குரங்கா நானு உறங்கு யாரவன்?
ஐயோ அட பாவிங்களா,
ஏ வாழறமே அவன்தான் போடா. நீ யார் வந்திருக்கிறடா?
குரங்குன்னு சொன்னது எனக்கு எத்தனை வேணையா போச்சு.
உறங்கு உறங்கு நேற்றே.
ஏறா ஏறி.
தண்ணி வந்து போய்.
ஐயனே கண்ணூரங்கு.
கொஞ்சமா சுண்ணன்றி மானாவரே சொன்னா தூக்கம் வருதா? தூக்கம் எப்பவுமே ஒரு கணவனை உறங்க வச்சு மனைவியானது கண் பிடித்து பாதுகாக்கணும். நிறைய முண்டாட்டி இருந்தா என்ன தூங்க வச்சு அவ தூங்குவாடி.
பாரு, என் கை மேல ஊத்துற டீப்பு மூஞ்சி மேல கூட ஊத்திடுவான்.
ஏன்னா
ஒருத்தருக்கும் சொன்னே அதாரு ஓடு. என் பொண்டாட்டி இருந்தா என் பொண்டாட்டி என் காதுல ரத்தமே வருது. பார்த்த பாரு,
என்ன நீயே சொல். என் மனைவி வீரவள்ளி எப்படிப்பட்டோம்
கையில கையில வரலையா?
கையில வரலடா ஏறிட்டுறா பையன்.
தெரிஞ்சவளுக்கு? கணவனை முன் உறங்க வைத்து பின் உறங்குபவர் தான் பெண்மணி. சரி,
ஏய், நான் யாரா போட்டு துண்ணா துண்ணு துண்ணாடி போய்.
நீயா போட்டு கேட்டுக்கு.
ஓ, சிரிவு தான் முக்கியம்.
இரவு நேரம், பஞ்சனையில் படுத்துறங்கும் நேரம், அபாரமான பார்வை, கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலம், சிரசிலே அழகான மணிமகுடம், பாதத்தில் தண்டை கொலுசு, இவை அனைத்தும் என்னை கண்கவரச் செய்கிறது. இந்த பஞ்சனையிலே உடலோடு உடலாக, உன் மார்போடு மார்பாக கட்டி தழுவி என் காம சுகத்தை பஞ்சனையில் கொடுக்க வேண்டும்.
வேண்டாம் விக்னேஸ்வரா, பரமதை கொடுத்து விட்டேன் என்று பொறுமையோடு இருக்கின்றேன். என் பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு. வீணாக அழியாதே, என்னை விட்டுவிடு.